என்னது இது பூச்சிக்கொல்லியா? ஆமாங்க, இது ஒரு பூச்சிக்கொல்லி தான். நான் சொல்லலை, அவங்க கொடுத்துருக்க கைட்லைனில் அப்படி தான் இருக்குது. அப்படி கைட்லைனில் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். வீட்டில் வளரக்கூடிய பெரிய ஈக்கள், கொசுக்களை வளரக்கூடிய பூச்சிக்கொல்லின்னு அவனே போட்டிருக்கான். நான் சொல்ல, அவனே போட்டிருக்கான். முக்கியமாக இந்த அதிகமாக நம்ம சுவாசித்தா என்னென்ன நோய்கள் வரும்னு அவன் போட்டிருக்கான். பதட்டம், கவலை, நடுக்கம், வலிப்பு, சருமத்தில் ஒவ்வாமை, தும்மல், மூக்கொழுகுதல் போன்ற நோய்கள் ஏற்படும்னு போட்டிருக்கான். அப்புறம் என்னத்துக்கு நீ எல்லாம் இதை வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நீ என்கிட்ட நீங்கள் திரும்ப கேட்டீங்கன்னா, இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு அவன் ஒன்று போட்டிருக்கான். எப்படி யூஸ் பண்ணணும்னா, நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரூம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சுருக்கணும். கதவு ஜன்னல்களை எல்லாம் மூடிட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கதவு ஜன்னல்களை எல்லாம் திறந்து விட்டு நல்ல காற்றோட்டமான இடத்துல தான் இதை யூஸ் பண்ணி நம்ம தூங்கணும். நல்ல காற்றோட்டமான இடத்துல இதை யூஸ் பண்ணி தூங்கணும். நல்ல காற்றோட்டமான இடத்துல இதை நம்ம யூஸ் பண்ணால் அது காற்றோட காற்றாக கரைஞ்சி போயிடும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. முக்கியமாக நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் சின்ன பிள்ளைங்க, பிறந்த பிள்ளைங்க, ஒரு வயசான பிள்ளைங்க, ரெண்டு வயசான பிள்ளைங்க வீட்டில் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுறோம், பிள்ளைக்கு கொசு கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதவுல இருக்க ஜன்னல் எல்லாம் மூடிட்டு இந்த கொசுவத்தியை போட்டுட்டு நம்ம தூங்குறோம். அப்படி தூங்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை, அவன் சொல்லியிருக்கான். அவனோட கைட்லைனில் இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணுங்கள். சின்ன பிள்ளைங்க இருக்க வீட்டில், முக்கியமாக சின்ன பிள்ளைங்க இருக்க வீட்டில் இதை யூஸ் பண்ணும்போது கதவு ஜன்னல்களெல்லாம் திறந்து நல்ல காற்றோட்டமான இடத்துல யூஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் எனக்கு இதை தெரியும் அப்படின்னாலும் அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. முக்கியமாக இவன் கொடுத்துருக்க கைட்லைனில் எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன, வாசிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். பூத கண்ணாடி மைக்ரோஸ்கோப் வாங்கி தான் இதை வாசிக்கணும். அவ்வளோ நுண்ணியமாக சின்ன எழுத்துல, இதை விட சின்ன எழுத்து போட முடியும்னா அதுவும் போட்டிருப்பான். ஏன்னா அப்போ தானே நம்ம படிக்க மாட்டோம், அப்போ தானே இதை அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை யூஸ் பண்ணணும்னா ரூமில் காற்றோட்டம் இருக்கணும். கதவு ஜன்னல்கள் கண்டிப்பாக மூடக்கூடாது. Thank you.